Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்த நந்தினியோட ஆளுங்க வந்துட்டு நேராக வந்து ஈஸ்வரனோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே புவனா தான் இருப்பாங்க. புவனா கிட்ட வந்து இங்கே முருகன் ஒருத்தவங்க வேலை செய்கிறாங்களாமே, அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்க, எதுக்காக முருகனை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க வந்துட்டு அந்த முருகன் வந்து ஒரு கொலைகாரன், மதுரை ஜெயிலில் இருந்தவன் தப்பிச்சு வந்துட்டான் அப்படின்னு சொன்ன உடனே புவனா, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? இல்லைங்க, நீங்கள் தப்பான அட்ரஸுக்கு வந்திருக்கீங்க, முருகன் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது, அவங்களோட அம்மா அப்பா இந்த ஊரில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் போயிங்க, அவனை எங்கேருந்தோ வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்க புள்ளன்னு சொல்லிட்டு இருக்காங்க, முருகன்னு பேர் வச்சுருக்காங்க, அவன் பேர் வந்து குமார், கட்டிங் குமார்னு சொல்லுவாங்க, அவன் ரெட்டை கொலை பண்ணிட்டு தப்பிச்சு வந்திருக்கான் ஜெயிலிருந்து, முதல்ல அவன் எங்கே இருக்கான்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்க, அப்போது புவனை வந்துட்டு இல்லைங்க, அவன் அப்படிப்பட்டவன்லாம் கிடையாது, அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்கள், அவன் இருக்கிற இடத்த சொல்லுங்கள், நாங்கள் அவன் நல்லவனா இல்லையான்னு உங்களுக்கு நிரூபிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு புவனா வந்துட்டு என்ன நீங்கள் இப்படிலாம் சொல்லிகிட்ருக்கீங்க, அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. அப்போது அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நாங்கள் உள்ளே போயிட்டு சர்ச் பண்ணணும், வழி விடுங்க அப்படின்னு சொல்ல, புவனா வந்துட்டு இல்லைங்க, அப்படிலாம் உங்களை நான் வந்து உள்ளெல்லாம் பெர்மிட் பண்ண முடியாது, நான் வந்து அவர்கிட்ட வந்து கேட்கணும், அவர்கிட்ட கால் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்களை உள்ளே விடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. புவனா உள்ளே வந்து நாம் அவருக்கு கால் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி முதல்ல நாம் முருகன் எங்கே இருக்கான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமுக்கு வந்து கால் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் விக்ரமுக்கு வந்து காலே போகாது. இவங்க வந்து வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. என்ன இது, உள்ளே போயிட்டு கேட்டு வரேன்னு போனாங்க, இன்னும் வரல அப்படின்னு வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. புவனா வந்து இப்போ நம்ம என்ன பண்ணுறது, முருகனும் காலை எடுக்கலை அப்படின்னு ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஆஃபீஸில் வந்து மகாவும் அமுதாவும் வந்து அந்த ரூமில் வந்து உட்காந்துட்ருப்பாங்க. பெருமாள் யோசிக்கிறாங்க, இன்னும் விஜய் பாஸ்க்கு நம்ம கால் பண்ணால் ரீச் ஆகலை, நந்தினி மேடமும் இன்னும் வரல, இவங்க ரெண்டு பேரும் வர வரைக்கும் வந்து நாம் மகா மேடமை எப்படியாவது ஹோல்ட் பண்ணி வைக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு சரி ஏதாவது பேச்சு கொடுப்போம் அப்படின்னு. அப்புறம் மேடம் பாஸ் எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்க, அப்போ மகா வந்துட்டு பாஸா, எந்த பாஸு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மேடம் இப்படி கேட்குறாங்க? அதான் மேடம் நம்ம பாஸை தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பாஸா, என்ன பேசுகிறீங்க, எனக்கு சுத்தமாக புரியல அப்படின்னு சொல்ல, இதுக்கு மேலே கேட்டால் அவ்வளோதான், சரி அதை அப்படியே விட்டுருவோம் மேடம், நான் சும்மா தான் சொன்னேன் பாஸ் எப்படி இருக்காங்கன்னு சும்மா கேட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அப்போது மகா வந்துட்டு சொல்கிறாங்க, சரி நீங்கள் இன்டர்வியூவை ஸ்டார்ட் பண்ணுங்கள், இன்னும் இதுக்கப்புறம் 6 பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் இன்டர்வியூ பண்ணணும்ல, சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, அப்போ பெருமாள் வந்துட்டு இன்டர்வியூ தானே மேடம் நீங்களே பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மகா வந்துட்டு என்னது நான் பண்ணுறதா, என்ன பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பெருமாள் வந்துட்டு ஐயோ என்ன மேடம் ரொம்ப வித்தியாச வித்தியாசமாக பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பெருமாளே வந்து ஒரு பக்கம் டென்ஷன் ஆகுறாரு. அப்போது மகா வந்துட்டு இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, அப்போ பெருமாள் வந்துட்டு சரிங்க மேடம், இப்போ என்ன உங்களுக்கு இன்டர்வியூ தானே ஸ்டார்ட் பண்ணணும், இது இப்போ உடனே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பெருமாளை வந்து இன்டர்வியூ பண்ணுறேன்னு சொல்லி ஆத்திச்சூடி யார் எழுதுனது அப்படின்னு கேட்க, அப்போ மகா வந்துட்டு என்னங்க நீங்கள் என்னங்க கேள்வி கேட்குறீங்க, ஆத்திச்சூடி யார் எழுதுனது சின்ன குழந்தைய கேட்டால் கூட சொல்லும், நீங்கள் என்னடானா இந்த கேள்வியை போய் கேட்டுட்ருக்கீங்க, அவங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன, அவங்களோட ஸ்கில்ஸ் என்ன அப்படின்னு அதை பற்றி கேட்காம என்னென்னவோ கேட்டுட்ருக்கீங்க இது. அப்போது அப்படியே அமுதா கிட்ட வந்து கேட்குறாங்க, இது நல்ல கம்பெனி தானா, நல்லா விசாரிச்சியா நீ அப்படின்னு கேட்க, வந்ததுலேருந்து எல்லாமே வினோதமாகவே நடந்துட்டுருக்கேன் அப்படின்னு மகா கேட்க, அப்போ அமுதா வந்துட்டு நல்ல கம்பெனி தான் மேடம், ஆனால் இவர் தான் ஏன் இப்படி பேசுகிறாருன்னு தான் புரியல எனக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது மகாவுக்கு வந்து கரெக்டாக மகா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா புவனாக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அண்ணி நாங்கள் இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கு வந்துட்டோம், இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு சரியாக கேட்கலன்னு சொல்லுவாங்க. அப்போ மகா வந்துட்டு இங்கே சரியாக கேட்கல, நான் வெளியில் வந்து கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ பெருமாள் வந்துட்டு மேடம் நீங்கள் இங்கே பேசலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு மகா வந்துட்டு இங்கே பாருங்கள், இது என்னோட பர்சனல், அதனால் வந்துட்டு நாங்கள் வெளியே தான் போய் பேசுவேன் அப்படின்னு சொல்ல, இதுக்கு மேலே பேசினா நமக்கு தர்மாடி தான் விழும், அதனால் சரி நாம் அமைதியாக இருந்துருவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது மகா வந்துட்டு அங்கேருந்து வெளியில் வந்துடுவாங்க. அப்போது பெருமாள் வந்துட்டு அமுதா கிட்ட வந்து கொஷின்லாம் கேட்டுட்ருப்பாங்க. பயங்கரமாக ஆன்சர் பண்ணுறீங்க, ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் கோல்டு மெடல் தான் வாங்கியிருப்பீங்க அப்படின்லாம் சொல்ல, சார் நீங்கள் கேட்டதெல்லாம் ரொம்ப சாதாரண கேள்வி, சின்ன குழந்தை கூட பதில் சொல்லும், இப்படி பாராட்டிகிட்டு இருக்கீங்களே அப்படின்லாம் கேட்டுட்ருக்காங்க. கரெக்டாக வந்து நந்தினி அங்கே வந்துடுவாங்க. ரிசப்ஷனிஸ்ட்டுக்கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் என்னோட மருமக வந்திருக்காளாமே எங்கே அப்படின்னு கேட்க, எம்டி ரூமில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நேராக நந்தினி வந்து நிற்கிறாங்க. மகா வந்து வெளியில் போய் புவனா கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. நந்தினி வந்த உடனே பெருமாள் எந்திரிச்சு நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே அமுதா வந்துட்டு என்ன இவர் எந்திரிச்சு நிற்கிறாரு, இந்தம்மா எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டே எந்திரிச்சு நிற்கிறாங்க. சார் யார் இவங்க அப்படின்னு கேட்க, இவங்க தான் எம்டியோட அம்மா அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ போச்சு, இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த அம்மா நம்மளை பிடிச்சி வச்சிருக்கா சொல்லியிருக்காங்க போல இருக்குது, அதனால தான் இவரும் இவ்வளோ நேரம் நம்மளை இங்கே உட்கார வச்சுருந்துருக்காரு, இது தெரியாமல் நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அப்படியே பயந்துக்கிட்டே அமுதா நின்றுட்டு இருக்காங்க. பெருமாள் அந்த பக்கமாக போயிடுவாங்க. அமுதா வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நந்தினி வந்து அமுதாவே பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. மகா வருவாங்களான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் வந்து விஜய் வந்து பெருமாளுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பேசுகிறாங்க. என்ன பெருமாள் எதுக்காக இத்தனை முறை கால் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்க, பாஸ் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம் தான் கால் பண்ண அப்படின்னு சொல்ல, எந்த முக்கியமான விஷயமா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், அந்த இன்டர்வியூ பற்றி தானே சொல்ல போகிற அப்படின்னு கேட்க, பாஸ் பாஸ் அதெல்லாம் இல்லை பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இங்கே மகா அண்ணியை வந்து அவங்க அம்மா பார்த்து தான் வந்து எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, அதனால் நான் அவங்கள தேடி இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, பாஸ் நீங்கள் தேடி போன அந்த மகா மேடம் இப்போ ஆஃபீஸில் தான் இருக்காங்க, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க, நந்தினி மேடமும் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே விஜய் அதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க.
என்ன பாஸ் ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொல்கிற மாதிரி நீ பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. நந்தினி பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஐஸ்வர்யாவும் ஒரு பக்கம் பயப்படுறாங்க. நீ என்ன பண்ணு, அம்மா வந்து மகானியை பார்க்கும்போது நீயும் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருமாள் வந்துட்டு எதுக்காக பாஸ் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, எல்லாம் காரணமாக தான் சொல்கிறேன், நீ வந்து அம்மா வந்துட்டு மகானியை பார்க்கும்போது கூடவே இருக்கணும் நீ அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அங்கே புவனா வந்துட்டு விக்ரம் வந்து போலீஸ் தேடி வந்த விஷயத்தை வந்து மகா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அது கேட்டு மகா வந்துட்டு அண்ணி எனக்கு என்னமோ சந்தேகமாகவே இருக்குது, இதில் வேறு ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்ல, எனக்கும் உங்களை பார்த்தா சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் வந்து மகா வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா விக்ரமுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அப்போ விக்ரம் கிட்ட வந்து பேசுகிறாங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கிடையில் காளிமுத்து வந்து விக்ரமுக்கு கால் பண்ணி விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி போலீஸ் வந்து உன்னை தேடி வந்திருக்குப்பா, அதனால் நீ வீட்டுக்கெல்லாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த போலீஸ் கெட்ட போட்ட அந்த ரவுடிங் வந்து நேராக வந்து காளிமுத்து பேசுகிறத வந்து கேட்டுட்டு ஃபோனை வாங்கி, ஏய் முருகா, நீ எங்கே இருந்தாலும் வந்து இன்னும் 15 நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடணும், அப்படி மட்டும் நீ வீட்டுக்கு வரலன்னா உன் அப்பா அம்மா தங்கச்சின்னு எல்லாரையும் இங்கேருந்து மொத்தமாக தூக்கிட்டு போயிடுவோம், போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு சார் சார் அப்படிலாம் பண்ணிடாதீங்க, நான் இப்போ கொஞ்சம் தூரத்தில் இருக்கேன், நான் எவ்வளோ ஸ்பீடாக வந்தாலும் நான் வரதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும், அதனால் நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க சார், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல காளிமுத்து ஒரு பக்கம் முருகா நீ வந்துடாதப்பா, நீ வர வேண்டாம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ரவுடி வந்துட்டு இங்கே பாரு, இன்னும் 15 நிமிஷத்தில் நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல உடனே விக்ரம் வந்துட்டு சார் சரி அப்போ நான் இங்கே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்லேயே சரண்டர் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் அப்படிலாம் பண்ணிட்டாதப்பா, நீ நாங்கள் வந்து மதுரையிலேருந்து வந்திருக்கோம், நீ எங்ககிட்ட தான் வந்து சரண்டர் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு விக்ரமோ சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து மகா வந்து விக்ரமுக்கு கால் பண்ணி ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, அப்போ தான் வந்து விக்ரம் வந்துட்டு வேறு வழி இல்லை, இதுக்கு மேலே நாம் மறைக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் வந்து விசாரித்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் இவ்வளோ சாதாரணமாக சொல்லிகிட்ருக்கீங்க, நீங்கள் தயவு செஞ்சு வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு வந்து விக்ரம் கிட்ட வந்து சொல்லிகிட்ருப்பாங்க. அமுதா வந்துட்டு எப்படியும் அங்கே நந்தினி கிட்டேருந்து தப்பிச்சு வெளியே வந்துடுவாங்க. மகாவும் அமுதாவும் வெளியே வந்துட்டுருக்காங்க. வந்து ஆட்டோவில் ஏறி போகிறதுக்காக போயிட்டுருப்பாங்க. அப்போது நந்தினி செட் பண்ண அந்த ரவுடிங்க வந்து மகாவை பிடிச்சி இழுத்து கத்தியால் குத்தலான்னு வராங்க. இன்னொரு பக்கம் ஜோதி வந்துட்டு அந்த பக்கமாகவே ஆட்டோவில் வந்துட்டுருப்பாங்க. அப்போது கத்தி எடுத்து குத்த வரும்போது கரெக்டாக ஜோதி போயிட்டு அந்த ரவுடியோட கையை வந்து பிடிக்கிறாங்க. அந்த ரவுடி வந்து ஜோதி அப்படியே பிடிச்சி தள்ளி விடுறாங்க. அவங்க அம்மா போய் கீழே விழுறதை பார்த்த உடனே மகாவுக்கு ஒரு ஆவேசம் வருது. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.